Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவ பிரசன்னம் உங்களோடு இருப்பதாக. மீகா நாலு பதிமூன்று படி, எழுந்து போரடி, எழுந்து போரடி. நீ ஏன் படுத்துக்கிட்டு வேதனைப்படுற, கஷ்டப்படுற, யுத்தம் பண்ணு அப்படின்னு ஆண்டவர் உற்சாகம். எழுந்து போரடி, உன்னுடைய கொம்புகளை இரும்பும் வெண்கலமாய் மாற்றுவேன். நீ முட்டும் போது விழுந்து போவார்கள். இந்த பூமியில அருமையான தேவ மக்களே, நம்மை உற்சாகப்படுத்தி பலப்படுத்தி நாம் ஓடுகிற ஓட்டத்தை தெளிவாக ஓடும்படியாய் கிருபை தருகிற தேவன் சொல்லுகிறார், எழுந்து நீ போரடி. கிதியோன் எழுந்து போரடித்தபடினால்தான் அவன் கையில கர்த்தர் பெரிய தரிசனத்தையும் ஊழியங்களை கையில கொடுத்தார். நீங்க மடங்கி படுத்து கொண்டா, சோர்ந்து படுத்து கொண்டா நமக்கு தான் நஷ்டம், யாருக்கும் நஷ்டம் கிடையாது. நம்ம படைத்த இறைவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார், எழுந்து போரடி, உன் கொம்புகளை நான் வெண்கலமும் இரும்புமாய் மாற்றுவேன். ஒருவேளை முட்டி முட்டி கொம்பு உடைந்து போயிருக்கா, சத்துருவை மேற்கொள்ள முடியலையா? நீங்க ஏசாயா நாற்பத்தொன்னுல நீங்க பதினாலு படிச்சு பார்க்கும்போது, போர் அடிக்கிறதுக்கு புதிதும் கூர்மையுள்ள எந்திரம் மாத்துவேன். யாக்கோபெனும் பூச்சே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஆண்டவர் உங்களை பலசாலியாய் பலம் உள்ளவர்களாய் கிருபை படைத்தவரை மாற்றுவதற்கு அவர் அழகான தம் வார்த்தை சொல்கிறார், எழுந்து போரடி. நீ படுத்து கொண்டிருந்தா, பயந்து ஒளிந்து கொண்டிருந்தா, நீ விலகி ஓடிக்கொண்டிருந்தா உன்னால் ஜெயிக்க முடியாது. ஒருவேளை மண்புழை போல, தெல்லுப்பூச்சியை போல சத்துவமற்ற பலவீனமான பாத்திரமா இருக்கியா? உனக்கு நான் துணை நிற்கிறேன், நீ எழுந்து போராடி. எப்படி மாத்துறது தெரியுமா? புதிதும் கூர்மை உள்ள எந்திரமாக மாற்றுவேன். உன் கொம்புகளை வெண்கலமாய் மாற்றுவேன், இரும்பாக மாற்றுவேன். சத்துரு சேர்த்து சம்பாதித்ததை நீ கர்த்தருக்கென்று நியமித்துக் கொள்வாய். எந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில தென்படவில்லையோ, தேடியும் காணாத போனீர்களோ, இந்த மாதத்திலே இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிற வாக்கு, எழுந்து போரடி, உனக்கு நான் துணை நிற்கிறேன். உங்க கண்ணீரை மாற்றுகிறவர், அற்புதம் செய்கிறவர், சாதாரண மனிதர்களெல்லாம் அவர் பலமுள்ளவனாய் மாற்றுகிறார். பாருங்க, தாவீது வீட்டிலே பயந்து ஒளிந்திருந்தா, அண்ணனை போல அந்த நாட்டு அரசன் போல இருந்தா அந்த நாட்டுக்கு அவன் அரசனா மாறிக்க முடியாது. அவன் துணிந்து தெய்வனை நம்பி அவன் எழுந்து கோலியாத்தோடு யுத்தம் பண்ணி போரடித்தபடினால்தான் அவன் தலைமேல் ஆசீர்வாதம் தங்கினது. தாவீது கருளின நிச்சயமான கிருபை என்று சொன்னாரு. உங்களுக்கு ஒரு நிச்சயமான கிருபை தேவன் வைத்திருக்கிறார். எழும்புங்கள், பலப்படுங்கள், நீதியின் தேவன் முன்பாக போகிறார். அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், யுத்த கருவியாக மாற்றுவார், யுத்தத்தில் ஜெயத்தை தருவார். எதெல்லாம் சோர்ந்து போனீங்களோ, எதெல்லாம் இழந்து போனீங்களோ, யாரை கண்டு நீங்க பயந்து விலகி போனீங்களோ, அவர்கள் உங்கள் பட்சமாக வருவார்கள். அவர்கள் சேர்த்து சம்பாதித்ததையும் நீங்க கர்த்தருக்கென்று நியமிக்கத்தக்கதாய் ஒரு அதிசயங்கள் வாழ்க்கையில செய்வார். இந்த வாக்கின்படியே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.